Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு பெரிய அறுவடை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாகவே நம்ம தோட்டத்தில் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இப்போ மழை காலத்தில் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே வந்துட்டுருக்கு. கீரை, காய்கறிகள், பூக்கள் எல்லாமே நல்லாவே வருது. பார்க்கவே அவ்வளோ பசுமையாக சூப்பராக இருக்குது. கீரையெல்லாம் இந்த சீசனில் இவ்வளோ நல்லா வருமா அப்படின்றது இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். மழைக்காலங்கள்லாம் அவ்வளோ நல்லா வராது. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் மழை குறைவாக இருக்கிறதுனால கீரையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாகவே வந்துட்டுருக்கு. ஆனால் காய்கறிகள்லாம் கொஞ்சம் குறைவாக தாங்க இருக்குது. மழையும் பனியும் சேர்ந்து இருக்கிறதுனால காய்கறியில் இருக்கிற பூக்கள்லாம் சீக்கிரமே கொட்டி போகுது. அதனால் காய் பிடிக்க மாட்டேங்குது. ஓரளவுக்கு தான் காய் பிடிச்சிருக்கு. இன்றைக்கி கொஞ்சம் வெண்டைக்கால்லாம் இருக்குது, அதெல்லாமே பறிச்சிக்கலாம். வெண்டைக்கால்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக வருது, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு 5 செடி வச்சுருக்கேன். 5 செடியிலையுமே வெண்டைக்காய் நிறையவே இருக்குது. இது எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம். தினம் வெண்டைக்காய் பறிக்கிற மாதிரி இருக்கும். ஒரே நாள்லேயே எல்லா வெண்டைக்காவும் பறிக்க முடியாது. டெய்லி வெண்டைக்காய் முத்திக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து பார்த்து நம்ம பறித்து வச்சுக்கணும். ஒரு 2 நாள் 3 நாள் சேர்த்து வச்சோம்னா ஒரு பொரியல் செய்யறதுக்கே வெண்டைக்காய் நமக்கு கிடச்சிரும். கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. இந்த வருஷம் கத்திரிக்காய் சரியாகவே காய்க்கல. போன வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய காய் கத்திரிக்காய் அவ்வளோ கிடச்சிது. இந்த வருஷம் அவ்வளோவா கிடைக்கல, ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கீரை அறுவடை பண்ணிக்கலாம். சிறும்பசலை கீரை இது எல்லா தொட்டிலையுமே அப்படியே வந்திருக்கும். நமக்கு பறிச்சுட்டு அதனுடைய வேரை மறுபடியும் வேறு ஒரு தொட்டியில் போட்டு விட்டோம்னாலே அதே வந்துடும். இதில் பாருங்கள், அப்படியே கொடி மாதிரி தொங்கிட்டுருக்கு. சின்ன தொட்டி இருந்தால் கூட போதும், இதுலேயே நல்லா வரும். இதை ஒரு முறை வச்சு விட்டாலே போதும், எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. எல்லா தொட்டிகளையும் படர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே கீரைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்திங்கன்னா அரைக்கீரை போட்டிருக்கேன். இதில் அவரை விதையும் போட்டிருக்கேன். அவரை நல்லா வளர்கிறதுக்குள்ளே இந்த கீரை முத்திடுச்சுன்னா எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டேன். அதே மாதிரி அவரையும் நல்லா வந்திருக்கு. இந்த கீரையும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லை. போன வருஷம் போட்ட அரைக்கீரை எல்லாமே பூச்சி தாக்குதலால் நான் ஒரு கீரை கூட எடுக்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன் எல்லாமே. ஆனால் இந்த வருஷம் நல்லாவே வந்திருக்கு. இது அரைக்கீரைங்கிறதுனால கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் இதுலேயே துளிர் விட்டு வரும், நம்ம கீரை எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு எலசாவும் நல்லா பூச்சி தாக்குதல் எல்லாமே இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பீர்க்கங்காய் போட்டிருக்கேன். இது கொடி நல்லா வளரத்துக்குள்ளே இதில் சிறுக்கீரை போட்டு அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுக்கீரை போட்டேன். அதே மாதிரியே நல்லா அடர்த்தியாக முளைச்சி வந்தது. மறுநாளே நல்ல ஒரு மழை பெஞ்சு எல்லா கீரையும் சாஞ்சிருச்சு. ஓரளவுக்கு தான் இதில் கீரை கொடுத்தது. ஒரு அரைக்கட்டு அளவுக்கு கீரை கிடச்சிதுங்க. ஆனால் இதுவும் நல்லா பசுமையாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் சாரணை கீரை இருந்தது, அதையும் எடுத்துக்கிட்டேன். இது காணா வாழை எல்லாத்துலேயுமே முளைக்கும். அதை நம்ம எடுத்து மற்ற கீரைகளோட போட்டு சமைச்சிக்கலாம். இது பார்த்திங்கன்னா கீழாநெல்லி. இதை கஷாயம் வச்சும் குடிக்கலாம், அப்படின்னா அரைச்சி மோரில் போட்டும் குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மஞ்சள் காமாலை வராமல் தடுக்கும். அதனால தான் நாங்கள் இதை எடுத்துப்போம். இந்த சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை பாருங்கள், எந்த அளவுக்கு செழிப்பாக வந்திருக்கு. அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. பாதி கீரை தான் எடுத்தேன், அதுவே 2 கட்டு அளவுக்கு ஆயிடுச்சுங்க. சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையிலே இது ஒரு ரகம். இது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு பெருசாக பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. தண்ணி மட்டும் விட்டாலே போதும். உரம் கூட எதுவுமே கொடுக்க தேவையில்லை. அது நல்லா புதர் மாதிரி செழிப்பாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சின்ன தொட்டியில் வச்சா கூட போதும், நம்ம சமையலுக்கு தேவையான கீரை கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க.
இதை ஒரு முறை வச்சு விட்டாலே போதும், கட் பண்ணி எடுக்க எடுக்க மறுபடியும் தழைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி 2 கட்டு கீரை எடுத்திருக்கேன். தொட்டிலேருந்து பாதி தான் அறுவடை பண்ண, மீதி அப்படியே இருக்குது. மருதாணி நல்லா தழைச்சிருக்கு. தூதுவளை பார்த்திங்கன்னா பட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. இதை ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் நல்லா துளிர் விடும். இதில் தேவையான இலைகள் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு மொத்தமே கட் பண்ணிட்டேன். மாவு பூச்சி பாருங்கள் இந்த அளவுக்கு அடை மாதிரி அப்படியே தாக்கியிருக்கு. அப்படியே பூக்கள் நேற்றுக்கு ஈவினிங் பறிக்கவே இல்லை, மார்னிங்கே இந்த பூக்கள் எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. இந்த நித்தியமல்லி பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை, நிறைய ஷார்ட்ஸ் இதை பற்றி போட்டிருக்கேன். இது எப்பவுமே பூக்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது மாயன் கீரை. சின்ன குச்சி கொண்டு வந்து தொட்டியில் வச்சாலே போதும், நல்லா தழைச்சி வரும். இந்த கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. மாதத்தில் ஒரு முறையாவது கட்டாயம் சாப்பிட்ணும். இந்த கீரையில் பாருங்கள் சிலந்தி கூடு கட்டியிருக்கு. அதை எடுத்த உடனே அது ஓடிடுச்சு. கீரை எல்லாமே நல்லா பசுமையாக இருக்குது. இந்த சீசனில் பூச்சி தாக்குதல் எல்லாமே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட இன்றைக்கி 6-7 வகையான கீரைகள்லாம் நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா இவ்வளோ பெரிய அறுவடை பார்த்தது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.